கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Srimad Ramayanam neethigal. இன்று நாம் பார்க்க இருக்கும் விஷயம் தர்மமான தம்பதி ஸ்நேகம் என்பது. கணவன் மனைவிகளுக்குள்ளே ஒருவருக்கொருவர் இருக்கக்கூடிய பிரீத்தி ஸ்நேகமானது தர்மம் அப்படின்னு சொல்கிறது. இதை தவிர மீறி இருந்ததுன்னா அது அதர்மம். இதுதான் ராமாயணத்தினுடைய பரமசாரமே. பெருமாள் ராமனுக்கும் சீதா பிராட்டிக்கும் தர்மமான ஸ்நேகம் இருந்தது. ராவணன் தன்னுடைய மனைவியை மீறி அவன் பிற மனைவிகளிடம் ஈடுபட்டால் அது அதர்மம். சூர்பனகா பிற கணவனிடம் ராமனிடம் ஈடுபட்டால் அது அதர்மம் அப்படிங்கிறது தான். இந்த விஷயத்தை தான் சீதா பிராட்டி ராவணன்கிட்ட எடுத்து சொல்கிறார். அப்படி பிற மனைவிடம் ஈடுபட்டால் தப்புங்கிறத காமிக்கிறதுக்கு தான் வாலி வதமே. ஏன்னா வாலியானவன் சுக்ரீவனுடைய மனைவி அபகரிச்சுண்டான், அது பெரிய தோஷம் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். இப்போ அடியன் சொல்ல வந்த விஷயம் என்ன கேட்டால், சீதா பிராட்டி ராவணன் கிட்ட சில உபதேசங்கள் பண்ணுறார். இது அதர்மம்னு மட்டுமல்லாமல் பெருமாள் ஸ்ரீராமனிடம் சரணாகதி பண்ணிவிடு, என்னை ஒப்படைத்து விடு அப்படின்னு மட்டும் சொல்லாமல் லௌகிகமான 2-3 விஷயங்கள் சீதா பிராட்டி அழகாக சொல்கிறார்.
முதல் விஷயம், யதா தவ ததான்யேஷாம் தாரா நக்ஷ்யா நிசாச்சர ஆத்மானம் உபமாம் கிருத்வா ஸ்வேஷு தாரேஷு ரம்யதாம். ராட்சசா ராவணா நேர பேச மாட்டார், ஒரு புல்லை வச்சு தான் பேசுகிற, ஆனால் கூட ராட்சசான்னு கூட்டு சொல்கிறார். ராவணா, உன்னுடைய மனைவியை யாராவது அபகாரம் பண்ணா நீ ஒத்துப்பியோ? உன்னுடைய மனைவியை யாரும் பார்க்க கூட கூடாது அப்படின்னு தானே அந்த புறத்தில் போட்டு வச்சிருக்க, பூட்டி வச்சிருக்க. அதே மாதிரி உன்னையே உபமானமாக வச்சுக்கோ, உன்ன மாதிரி தானே மற்ற புருஷர்களும், அவரவர்களுக்கு அவரவர்கள் மனைவி வசத்தி தானே. அதனால் உன்னையே உபமானமாக வச்சுண்டு நீ மற்ற ஸ்திரீகளிடம் அதே மாதிரி நடந்து கொள்ள வேணும் அப்படிங்கிறது முதல் உபதேசம். முதல் நியாயம் கேட்குறார் பிராட்டி. உபதேசம் மட்டும் இல்லாமல் நீ ஒன்னையே நினச்சிப்பார், நீ உன் மனைவியை எப்படி பாதுகாப்பையோ அந்த மாதிரி தானே அவளும் பாதுகாக்கணும். ஒரு ராஜாவாக இருக்கிறவன் அதற்கு உதவி செய்ய வேண்டாமா? இது ஒன்று. ரெண்டாவது, நயந்தி நிகிருதி பிரஜம் பரதாராப் பராபவம். அப்பா தன்னுடைய மனைவியோடு இருந்தால் சந்தோஷமாக இருக்கலாம், அவமானப்பட்டால் கூட. வேற ஒருத்தருடைய மனைவி அவள் வந்தால் அங்கே மானங்கிறதே கிடைக்காதுப்பா, அவமானம்தான் கிடைக்கும். தேவையில்லாமல் ஒரு பெண்ணை இழுத்துன்னு வந்தான்னா எவ்வளோ தூரம் அவமானமோ துன்பமோ அதுதான் உனக்கு கிடைக்குமே தவிர சொந்த மனைவியிடம் இருக்கக்கூடிய ஒரு மரியாதையோ ஒரு அன்போ அதெல்லாம் ஒரு நாளும் கிடைக்காது. இதை தெரிஞ்சுக்க வேண்டாமா? மூணாவது விஷயம், அகாமாம் காமயானஸ்யாம் சரீரம் உபதப்யதே இச்சந்தீம் காமயானஸ்யாம் விருத்திர்பவதி சோபனா. ராட்சச ராவணா, உன்கிட்ட யார் ஆசை வச்சிருக்காளோ அவளை நீ ஆசைப்படு, ஆனந்தமாக இருக்கலாம். உன்கிட்ட அடியோட ஆசையே இல்லாமல் உன்னை வெறுத்து ஒதுக்கிறவர்கள் யாரோ அவளை ஆசைப்பட்டால் உன் வாழ்க்கை நாசமாகும். உனக்கு டென்ஷன் வரும், ஹார்ட் அட்டாக் வரும், சரீரத்தில் என்னென்ன உபதிரவங்கள்லாம் வரணுமோ மொத்தமும் வரும். அதே சமயம் உன்னிடம் யார் ஆசையோடு இருக்கிறாளோ அவர்களிடம் நீ வந்து ஆசை வைத்தாயானால் விருத்திர்பவதி சோபனா, நல்ல மங்களங்கள் உண்டாகும், நீ சௌக்கியமாக இருக்கலாம். இதெல்லாம் பொதுவான சில விஷயங்கள். ரொம்ப பரம உபாயமான சரணாகதியை சொல்கிறவர் சீதா பிராட்டி. பரம தர்மம் ஆக பரஸ்திரீகளை அபகாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறவர். லௌகிகமான இந்த மாதிரி சில விஷயங்களையும் ராவணன் கிட்ட எடுத்து சொல்லி அவளை எப்படியாவது திருத்தணும் அப்படின்னு தான் பார்க்குறார். ஒரு மாத்திருஸ்தானத்தில் இருந்துட்டு நீ இதெல்லாம் கேட்கலன்னு வச்சுக்கோ, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும் அப்படின்லாம் சொல்கிறார். ஆனால் ராவணனுக்கு ஒரு பக்கம் காமம், ஒரு பக்கம் மானம், என்னை யார் என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிறது. அதனால் யார் எதை சொன்னாலும் கேட்கக்கூடிய நிலையிலே அவன் இல்லாதபடியினாலே அவன் மாண்டான் அப்படின்னு பார்க்குறோம். அதே சமயம் இன்னொரு விஷயம் சொல்கிறார். அதாவது பரதாரா பராபவம் அப்படின்னு மட்டுமல்ல, சேஷுதாரேஷு ரம்யதா, தன் மனைவியிடம் ஈடுபடாமல் மற்ற மனைவியிடம் போகிறவருக்கு சகலவித வியாதிகளும் வந்து சேரும். மனோவியாதி, சரீர வியாதி எல்லாம் வரும். இந்த சேஷு தாரேஷு ரம்யதாம் அப்படிங்கிறத எய்ட்ஸ் ப்ரிவென்டேஷன் அதில் கூட போடலாம் தோன்றுது. அவரவர் அவரவர் மனைவிடம் சந்தோஷமாக இருங்கள் அப்படின்னு. இப்படியாக லௌகிகமான முக்கியமான விஷயங்களையும் சீதா பிராட்டி உபதேசமாக சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம். ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய நமஹ.